இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகளுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளவு இருந்தாலும் அதே 5 to 6% தான். பேங்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து தான் அமையும். ஸோ ரிசர்வ் பேங்க் வட்டியை ஏற்றுனாங்கன்னா இந்த பக்கம் பேங்க்கில் வட்டி ஏறும். ரிசர்வ் பேங்க் வட்டியை இறக்குனாங்கன்னா இந்த பக்கம் பேங்க்கில் வட்டி இறங்கும். ஒரு எஃப்டி ஒன்று போட்டிங்கன்னா அந்த எஃப்டியோட காலத்தில் ரிசர்வ் பேங்க் எந்த அளவுக்கு ஏற்றினாலும் இறக்குனாலும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மாறுதலே இருக்க வாய்ப்பில்லை. 7 வருஷம் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு வர்ற ரிட்டர்ன்ஸ் வந்து 31 வருஷத்துக்கு வருது. அந்த 31 வருஷம் முடிஞ்சதும் நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணீங்களோ அந்த ப்ரீமியம் உங்களுக்கு அப்படியே ரிட்டர்ன் வந்துடும்.
இப்போ இந்த பாலிசி பீரியட் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது நல்லதா இல்லை ஷார்ட்டாக இருக்குது நல்லதா?
இப்போ 3 வருஷத்துக்குள்ளார அப்படின்னு சொன்னால் அவருக்கு எஃப்டி தான் பெஸ்ட் சாய்ஸ். 80,000 ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு 20,000க்கு ஒரு பாலிசி எடுத்தாருன்னா அவருக்கு கவரேஜ் வந்து 1 crore வரும் premium.
But first 3 years 5 years வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் 15% 16% ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை தானே சார்?
மார்க்கெட்டை நம்ப முடியாது. எப்படி சொல்லி விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பாலிசியில் போடுங்க உங்களுக்கு 1 crore வரும் அப்படிங்கிறாங்க. 1 crore amount அவங்களுக்கு பெருசாக இருக்குது. 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த 1 crore value வெறும் 15 லட்சம் தான். இப்படி சொல்லி தான் பேங்க்கில் மண்டையை கழுவுறாங்க. மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
Rajesh sir, guarantee returns versus mutual fund returns இந்த ரெண்டை பற்றியும் நம்ம வியூவர்ஸுக்கு டீட்டெயில்டாக சொல்லலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ இந்த கேரண்டி ரிட்டர்ன்ஸ் நம்ம பேசும்பொழுது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டையுமே வந்து ஒரு கேரண்டி ரிட்டர்ன்ஸ் சொல்கிறோம். ஏன்னா பெர் அனம் வந்து அதுவுமே ஒரு 5 to 7% வரையும் இன்றைக்கி வந்து பேங்க்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வந்து 9% வரையும் அவங்க ரிட்டர்ன் கொடுக்குறாங்கன்றதை பார்க்க முடியுது. அதே நேரத்தில் வந்து இப்போ பேங்க்கில் என்டோமெண்ட் பாலிசிஸ்ன்னு விற்கிறாங்க, மணி பேக் பாலிசிஸ்ன்னு விற்கிறாங்க, அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் பாலிசிஸ்ன்னு விற்கிறாங்க. அதோடைய ஆனுவல் ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தாலுமே ஒரு 5 to 6% தான் இருக்குது. இப்போ இந்த கேரண்டி ரிட்டர்ன்ஸில் ஏன் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் இருக்கும்போது பேங்க் இந்த மாதிரி endowment policy, money back policy, அப்புறம் ட்ரெடிஷ்னல் பாலிசிஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க?
இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகளுக்கும் பேங்க்கோட எஃப்டிஓ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்டுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகளுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளவு இருந்தாலும் அதே 5 to 6% தான். உங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறவே மாறாது, உங்கள் வருமானம் மாறவே மாறாது. ஸோ கேரண்டீடு உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது இவ்வளவு, அதில் உங்களுக்கு கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் இவ்வளவு, ப்ளஸ் அதுக்கு உண்டான போனஸும் நாங்கள் உங்களுக்கு மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டாண்டர்ட் இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகளில். இப்போ பேங்க்குக்குன்னு வந்தால் பேங்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து தான் அமையும். ஸோ ரிசர்வ் பேங்க் வட்டியை ஏற்றுனாங்கன்னா இந்த பக்கம் பேங்க்கில் வட்டி ஏறும், ரிசர்வ் பேங்க் வட்டியை இறக்குனாங்கன்னா இந்த பக்கம் பேங்க்கில் வட்டி இறங்கும். ஸோ பட் இது ரெண்டுமே கேரண்டீடு தான். ஒரு எஃப்டி ஒன்று போட்டிங்கன்னா அந்த எஃப்டியோட காலத்தில் ரிசர்வ் பேங்க் இங்கே எந்த அளவுக்கு ஏற்றினாலும் இறக்குனாலும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மாறுதலே இருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எவ்வளவு, உங்களுக்கு தர்றது இவ்வளவு அப்படின்னு கேரண்டீடாக சொல்லிடுவாங்க. அதனால தான் இது ரெண்டுத்தையுமே நாம் ஃபிக்ஸட் இன்கம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய வருமானம் வந்து it's fixed. ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, நீங்கள் 1 lakh போடுறீங்களா, 7% இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு 7,000 வரும். ஸோ இது ஸ்டாண்டர்ட்.
சார், இப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து நம்ம எவ்வளோ பணம் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் போட்டு இப்போ 5 இயர்ஸ் நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் கழிச்சு உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் இதுவாக தான் இருக்கும் அப்படின்றத கிளியராக சொல்லிடுவாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அதே பேங்க் தான் endowment policy, money back policy, traditional policies எல்லாம் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அதுவுமே வந்து 5 to 6% guarantee ரிட்டர்ன்றது நம்ம பேசிட்டோம். இப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போடுறதுக்கும் இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் பாலிசிஸில் போடுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, என்ன அட்வான்டேஜஸ் நினைக்கிறீங்க?
இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகள் வந்து பேங்க்ஸ் இஷ்யூ பண்ண முடியாது. இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் தான் அதை இஷ்யூ பண்ணலாம். ஓகே, பேங்க்ஸ் வந்து இன்சூரன்ஸ் நிறுவனங்களோட ப்ராடக்ட்ஸை எடுத்து இந்த பக்கம் மக்கள்கிட்ட செல்லிங் பண்ணுறாங்க. இன்டர்மீடியரி மாதிரி they are working. Okay, இப்போது எஃப்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வருமானம் வந்து ஒரே டைம் தான் அந்த வருஷத்துக்கு. அதாவது அந்த பீரியட் முடியும் பொழுது நீங்கள் 2 வருஷம் எடுத்தாலும் இல்லாட்டி 3 வருஷம் எடுத்தாலும் அது வந்து இன்கம் வந்து ஒன்ஸ் உங்களுக்கு அமௌண்ட்டு பே பண்ணிடுவாங்க, அதோட ஓவர். வேறஸ் இன்சூரன்ஸ் சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியட் ஒரு 5 வருஷமோ 7 வருஷமோ இல்லை 10 வருஷமோ நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நடுவில் ஒரு 2 வருஷம் கேப் இருக்கும். அந்த கேப்பு முடிஞ்சதும் அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் இன்சூரன்ஸ் நிறுவனம் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் அமௌண்ட்டை பே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் 1 lakh நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணிங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு, ஒரு 11வது வருஷம் 12வது வருஷம் நீங்களும் பே பண்ண மாட்டீங்க, அந்த இன்சூரன்ஸ் நிறுவனமும் பே பண்ணாது. ஸோ 13வது வருஷத்துலேருந்து 43வது வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பே பண்ண ப்ரீமியம் ப்ளஸ் அந்த 5 to 6% ரிட்டர்ன்ஸை உங்களுக்கு வருஷா வருஷம் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் பே பண்ணிக்கிட்டே வரும். ஸோ இது ஒரு கேரண்டீட் இன்கம். நீங்கள் 7 வருஷம் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, பட் உங்களுக்கு வர்ற ரிட்டர்ன்ஸ் வந்து ஸோ 31 வருஷத்துக்கு வருது.
அந்த 31 வருஷம் முடிஞ்சதும் நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணீங்களோ அந்த ப்ரீமியம் உங்களுக்கு அப்படியே ரிட்டர்ன் வந்துடும். இதை தான் ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பாலிசி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்டோன்மெண்ட் பாலிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ரீமியம் நீங்கள் கட்டுவீங்க, அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் அமௌண்ட்டு தருவாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் அமௌண்ட்டு போக எக்ஸ்ட்ரா போனஸ் அமௌண்ட்டு வரும். இதை வந்து மொத்தமாக நம்ம எடுத்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அந்த என்டையர் பீரியடுக்கு உங்களுக்கு XIRR வந்து 5 to 6% தான் வரும். இப்போ மணி பேக் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வருஷம் வருஷம் அவங்க உங்களுக்கு அதை ஸ்ப்ளிட் பண்ணி அந்த அமௌண்ட்டை தந்துக்கிட்டே இருப்பாங்க.
சார், இப்போ என்டோமெண்ட் பாலிசியோ இல்லை மணி பேக் பாலிசியோ இல்லை ட்ரெடிஷ்னல் பாலிசிஸ்லையோ வந்து இந்த மாதிரி இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய லைஃபுக்கும் ஏதாவது கவர் இருக்குமா?
இப்போ நார்மல் இன்சூரன்ஸ் சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ப்ரீமியம் நீங்கள் கட்டுறீங்களோ அதை விட 10 மடங்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் லைஃப் லாங்காக இருக்கும்.
அதாவது இந்த இன்சூரன்ஸ் பீரியடில் நம்ம இருக்கும்போது, நம்ம ப்ரீமியம் கட்டிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்தது அப்படின்னா அது அவங்க வந்து ஒரு பணம் கொடுப்பாங்க, சட்டன் அமௌண்ட் வந்து செட்டில்மெண்ட்டாக கொடுப்பாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறதா இல்லை எப்படி?
ப்ரீமியம் பே பண்ணுற காலத்தில் மட்டுமே கிடையாது. இன்சூரன்ஸ் சார்ந்த முதலீடுகளில் ஒரு 7 வருஷம் நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுறீங்க, அந்த பாலிசியோட பீரியட் வந்து 25 இயர்ஸ். ஸோ நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணின பிறகும் அந்த அமௌண்ட்டு நீங்கள் ஃபுல்லாக வாங்குகிற வரைக்கும், அவங்க சொன்ன அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபுல்லாக வாங்குகிற வரைக்கும் அந்த ப்ரீமியம் மல்டிப்ளைட் பை ப்ரீமியத்தோட 10 மடங்கு insurance coverage end of policy இல்லாட்டி எண்ட் ஆஃப் லைஃப், இது ரெண்டுத்தில் உங்களுக்கு அந்த பாலிசியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுற காலத்தில் மட்டும் உங்களுக்கு அது கண்டினியூ ஆச்சுன்னா it's a normal term insurance தான் அது. ஸோ இது வந்து இன்சூரன்ஸ் வித் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு end of the policy period நீங்கள் வந்து ஒன் டைம் கட்டலாம், இல்லாட்டி 7 வருஷம் கட்டலாம், இல்லை 10 வருஷம் கட்டலாம். இப்போ பாலிசி பீரியடு வந்து 30 வருஷம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த 37 வருஷமும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும்.
இப்போ இந்த பாலிசி பீரியட் வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறது நல்லதா இல்லை ஷார்ட்டாக இருக்கிறது நல்லதா?
எப்படி வச்சுருந்தாலும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதே தான். So it doesn't matter. So policy period அப்படி நீங்கள் ஷார்ட்டாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்சூரன்ஸ் கவரேஜ் உங்களுக்கு லாங்காக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
சார், இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, நான் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போடுறதா இல்லை வந்து இது மாதிரி மணி பேக் பாலிசிஸ் இல்லை ட்ரெடிஷ்னல் பாலிசிஸ், என்டோமெண்ட் பாலிசிஸ் இது மாதிரி ஏதாவது ஒன்று நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது சரியா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும்?
நான் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்குறது, இந்த 5 லட்சம் உங்களுக்கு எப்போ தேவை?
அப்படிங்கிறது. இதுக்கு ரெண்டு விதமான ஒரு பதில் இருக்குது. ஒன்று ஷார்ட் டேர்ம், அதாவது 3 வருஷத்துக்குள்ளார, இல்லாட்டி லாங் டேர்ம், எனக்கு 3 வருஷத்துக்கு மேலே ஒரு 10 வருஷம் கழித்து தான் எனக்கு இது தேவை அப்படின்னு சொல்கிறார். இப்போ 3 வருஷத்துக்குள்ளார அப்படின்னு சொன்னால் அவருக்கு எஃப்டி தான் பெஸ்ட்டு சாய்ஸ். ஓகே, ஏன்னா இந்த 3 வருஷத்துக்குள்ளார இன்சூரன்ஸ் பாலிசி உங்களுக்கு கிடைக்காது. ஓகே, அந்த என்டோன்மெண்ட்டோ இல்லை மணி பேக்கோ இல்லை ட்ரெடிஷ்னலோ இந்த 3 வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. It's roll down. So 3 வருஷத்துக்கு மேலே அப்படின்னு அவர் சொல்லிட்டார்னாலே நான் அவருக்கு இன்சூரன்ஸ் சார்ந்த சேமிப்புகளை சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். I will ask him to go to mutual funds.
ஏன்?
ஏன்னா இன்சூரன்ஸ் சார்ந்த முதலீடுகளில் உங்களுக்கு 5 to 6% returns தான். இப்போ பணவீக்கத்தை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6% இல்லாட்டி 7% இருக்குது.
ஆனால் வந்து அவர் லைஃபுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் இருக்குல்ல.
மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு தனியாக அவர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்க சொல்லுவேன். ஸோ அது வந்து it will work out a lot more cheaper than this. இப்போ நார்மல் இன்சூரன்ஸில் அவர் இப்போ ஒரு 1 lakh அவர் போட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கவரேஜ் வந்து 10 lakhs தான். வேறஸ் இங்கே அந்த 1 லேக்கில் 80,000 ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு 20,000க்கு ஒரு பாலிசி எடுத்தார்னா அவருக்கு கவரேஜ் வந்து 1 crore வரும். ஸோ which is better.
ஆனால் அந்த 20,000ன்றது வந்து ஒன் இயருக்கு தானே அவர் கட்டியிருப்பார். ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவர் 20,000 கட்டுற மாதிரி இருக்கும்ல.
ஆமாம், இப்போது வருஷா வருஷம் இங்கே வர்ற ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு 15% to 16% மார்க்கெட்டில். அந்த 15% to 16% எடுத்து அதுலேருந்து எடுத்தே நீங்கள் கட்டலாங்கிறேன் நான். இந்த இன்சூரன்ஸ் Premium
But first 3 years 5 years வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் 15% 16% ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை தானே சார்?
மார்க்கெட்டை நம்ப முடியாது. நம்ம நல்ல நேரம் அந்த 3 வருஷமும் மார்க்கெட்டு ஏறிச்சுன்னா it's good. So நடுவில் மார்க்கெட்டு இறங்கி அதுக்கப்புறம் ஏறிச்சுனாலும் it's good. But கரெக்டாக நம்ம எடுக்கிற நேரம் கோவிட் மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்து மார்க்கெட் அதில் பாதாளத்தில் போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ அதே மாதிரி இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து short term capital gains, long term capital கெயின்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு ஈவன் தான் உங்களுக்கு ஒரு 20% ரிட்டர்ன் வந்திருந்தாலும் நீங்கள் அதை எடுக்கும்போது வித்ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு அடிஷ்னல் டேக்ஸஸ் எல்லாம் இருக்கே.
அடிஷ்னல் டேக்ஸஸ்ஸு தாராளமாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒருத்தருக்கு 1.25 லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ப்ராஃபிட் அவர் எடுத்தாருன்னா இட்ஸ் நான் taxable. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் பேரில் மட்டும் போடாமல் உங்கள் பேரில், உங்கள் ஒய்ஃபு பேரில், உங்கள் பசங்க பேரில், அப்பா பேரில், அம்மா பேரில் ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் 1.25 லட்சம் 1.25 லட்சம் 1.25 லட்சம்னு அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டால் it's good இல்லை?
ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அவசியம் அப்படின்றீங்க சார்.
ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோதான்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்ன்ஸை பற்றி நம்ம பேசும்போது நிறைய கேள்விகள் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னா தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்குள்ளே போகணும். நீங்கள் ஷார்ட் டேர்மாக இருந்தது உங்களுடைய மோட்டிவ் அப்படின்றது வேணாம் அப்படின்றதான் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறதா இருக்குது. அதே நேரத்தில் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை நான் நிறையா பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கிறதே பேங்க்கு தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் பாலிசிஸு, என்டோமெண்ட் பாலிசிஸு, அதே மாதிரி மணி பேக் பாலிசின்னு ஏதாவது ஒன்று விற்றுறாங்க. அதனால மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பக்கமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
ஏன்னா கமிஷன் அதிகம். Endowment policies, money back policies, traditional insurance பாலிசிஸில் எல்லாத்துலேயுமே கமிஷன் பார்த்தீங்கன்னா 40%க்கு மேலே. ஓகே, ஸோ இந்த 40% தான் அந்த பேங்க்கோட அடிஷ்னல் ரெவன்யூ. ஓகே, நார்மலாக இப்போ மக்கள் இப்போ பேங்க்குக்கு வராங்க, இப்போ அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பேங்க்கால் பார்க்க முடியும், அதை பார்க்குறாங்க. இங்கே வந்து உட்கார்ந்த உடனே உங்களுக்கு guaranteed income, guaranteed income, guaranteed இன்கம்னு சொல்லி மார்க்கெட்டு பேரை சொல்லி பயமுறுத்தி அதில் மாட்ட வச்சிடுறாங்க. இப்போ அந்த பாலிசியை நடுவில் போய் சரண்டர் பண்ணாலும் நீங்கள் எவ்வளோ Premium பே பண்ணியிருக்கீங்களோ அதில் 50% தான் உங்களுக்கு ரிட்டர்னே வரும். பை the time அந்த பாலிசி அமௌண்ட்டு உங்களுக்கு வரும்பொழுது, இந்த பணவீக்கத்தெல்லாம் தாண்டி அந்த அமௌண்ட் உங்களுக்கு வரும்பொழுது அன்னைக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. இன்னைக்குள்ள எக்ஸ்பென்சஸை, இன்னைக்குள்ள லைஃப் ஸ்டைலை நீங்கள் ஒரு 15 வருஷம் கழித்து அந்த பாலிசி மெச்சூரிட்டி அமௌண்ட்டு வரும்பொழுது அதை நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதில் there is no use. எப்படி சொல்லி விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா ஓகே இந்த பாலிசியில் போடுங்க உங்களுக்கு 1 crore வரும் அப்படிங்கிறாங்க. 1 crore amount அவங்களுக்கு பெருசாக இருக்குது. 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த 1 crore value வெறும் 15 லட்சம் தான். அந்த 15 லட்சத்துக்கு அப்போ என்ன வாங்க முடியும்? இதுதான் இப்படி சொல்லி தான் பேங்க்கில் மண்டையை கழுவுறாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
1 crore 2 crore இப்போ அடுத்த 20 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் அதை நம்ம வந்து உடனே வந்து ஒரு ஃபேன்சியாக எடுத்துக்கூடாது.
ஆமாம்
ரியலாக நம்ம வந்து அதோடைய கால்குலேஷன்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமாம்,
இப்போ 2 கோடி 20 வருஷத்துக்கு பிறகு அப்படின்றப்ப அதோடைய வேல்யூ அப்படின்றது 30 lakhs இருக்கும், இல்லை 50 lakhs இருக்கும். அதை தாண்டி போயிருக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
Future value of மணின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. இன்றைக்கி வந்து பேங்க்கு உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்து 2 கோடி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இன்றைக்கி உங்கள் எக்ஸ்பென்சஸ் அந்த future value of money calculator இருக்குது ஆன்லைனில். அதை ஓப்பன் பண்ணி அந்த 1 crore போட்டு உங்களுக்கு எப்போ அது மெச்சூரிட்டி வருங்கிறதையும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கால்குலேட்டரே சொல்லிடும் அந்த 1 crore value அன்னைக்கு என்ன அப்படிங்கிறது.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.